அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் மே ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, அதிலும் இந்த ஐந்து முக்கிய திருப்பங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஐந்து முக்கியமான திருப்பங்கள் என்னென்ன, இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய பலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்க பெறப்போகிறது, சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவை ஏற்படுத்துமா, இதை தவிர்க்க நாம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோக்குள்ள தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மே ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய், லாபஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. பதிமூணாம் தேதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்காம் தேதி புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மே ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா காரியம் சாதிக்க பல வகையான யோசனைகளையும் தந்திரங்களையும் கையாள்வதில் கெட்டிக்காரர்களான மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்குரிய அனைத்து விதமான காரிய அனுகூலங்கள் உருவாக பெறும். முக்கிய நபர்களினுடைய உதவி தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு நான் சொல்லணும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. விருப்பங்கள் கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் பொழுது சற்று கவனமாக இருக்க பாருங்க. வீண் பகை ஏற்படலாம். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வீண் அலைச்சல் ஏற்பட தான் செய்யும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்தினர்கள் வருகை இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். அரசாங்கம் தொடர்பான பணிகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க.
எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் கூடுங்க. திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறப்போகிறது. வேலை தேடுபவர்களுக்கு வேலையும் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். பெண்களுக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். கலைத்துறையினருக்கு வாக்கு வன்மையால் அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கப்பெறுவாங்க. அதே சமயம் பணவரவு மன திருப்தியை தரக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகமும் அவர்களது நட்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எதுலேயுமே முன்னேற்றம் காணப்படுங்க. அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக நடந்து முடிவதற்கான வாய்ப்பு இருக்கு. வாகனங்களை பயன்படுத்தும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமை சீர்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த தடைகளும் நீங்க பெறும். எதுலையுமே முழு முயற்சியுடன் ஈடுபடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இதமான சூழ்நிலை காணப்பட வாய்ப்பிருக்கு. உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகமும் கிடைக்கப்பெறும். இந்த மாதம் திடீர் செலவு உங்களுக்கு உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால செலவுகளில் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. அதே சமயம் காரியங்களில் பார்த்தீங்கன்னா தடை தாமதங்கள் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அலைச்சலால் உடல் சோர்வும் உருவாகத்தாங்க செய்யும். அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் மனதிற்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். குலதெய்வ தலங்களுக்கு சென்று வருவது மனதிற்கு அமைதியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய வியாபாரத்தை சீரமைப்பதற்கு சுயமாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றியடையுங்க. காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. லாபம் அதிகரிக்கும். விற்பனையும் பார்த்தீங்கன்னா அமோகமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சொல்லிலும் செயலிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த மாதம் ராசியை சனி பகவான் பார்ப்பதால் வீண் அலைச்சல் உண்டாக தான் செய்யும். ஆனாலும் சுபமாக எதுவுமே நடந்து முடிஞ்சிடும். நீங்க பெரிய அளவில் கவலை கொள்ள தேவை கிடையாது. புதிய காரியங்களில் ஈடுப ஈடுபடும் போது மட்டும் யோசித்து செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை சற்று அதிகரித்து காணப்படும். அதே நேரத்தில் சரக்குகளை அனுப்பும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அலுவலக வேலைகளால் அலைச்சல் உங்களுக்கு உண்டாகதான் செய்யும். சக ஊழியர்களிடம் அலுவலகம் தொடர்பான ரகசியங்களை பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களின் மூலமாக ஏற்பட்ட டென்ஷன் இந்த காலத்தில் நீங்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனத்தாங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் படிப்படியாக நீங்க பெறும். பிள்ளைகள் வந்து எதிர்பார்த்தபடி நடந்து கொள்வது உங்களுடைய மனதிற்கு ஆறுதலாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையிலையும் அமையப்பெறும். உறவினர்களிடம் இருந்து வந்த வேற்றுமைகள் முற்றிலுமாக அகலுங்க. பெண்களுக்கு நண்பர்களிடம் உறவினர்களிடம் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் மனக்கவலை ஏற்பட்டு நீங்கும். புதிய செயல்களை யோசித்து செய்வதும் ரொம்ப நல்லது. கலைத்துறையினருக்கு அனைத்து வகைகள்லையுமே நன்மைகள் கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாற ஆரம்பிச்சிடும். கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. வரவேண்டிய பணம் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு எந்த வேலையையும் எளிதாக செய்து விடுவீங்க. முயற்சிகள் வெற்றி பெறும். வேலைகளில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நன்மையை தரும். திறமை வெளிப்படும். மாணவர்களுக்கு பெரியோர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் கூடுதல் கவனத்துடன் படி பாடங்களை படிப்பது நல்ல மதிப்பெண் பெற உதவுங்க. இந்த மாதம் மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். உயர்கல்வி பற்றிய சிந்தனையும் அதிகரித்து காணப்படும். பண வரவுல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். காரிய வெற்றியும் உண்டாக பெறும். உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்கள் பயன்படும் விதமாக உங்களுடைய திறமையை நீங்கள் பயன்படுத்துவீங்க. காரியங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே நடந்து முடியும். அதே மாதிரி விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. இந்த காலம் எதுலேயுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர் மன தடுமாற்றம் உண்டாகலாம். பணவரத்து திருப்தி தர வகையில் அமைய பெறுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்து தீரும். உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கூடுதல் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் பாக்கிகள் அனைத்துமே வசூலாகிடும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேற்கொள்ளக்கூடிய கடுமையான பணிகள் கூட எளிமையாக நடந்து முடிஞ்சிடுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு ஒரு விதத்தில் டென்ஷனை ஏற்படுத்ததான் செய்யும், கோபத்தையும் அதிகரிக்கும். அதனால கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே பிற்பகுதியில் மாதத்தினுடைய பிற்பகுதியில் கருத்து வேற்றுமை உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல பாருங்க.
அதே மாதிரி பிள்ளைகளுடைய நலன்லையும் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில் மதிப்பு அதிகரித்து காணப்படும். எடுத்த காரியத்தை சாதகமாக நீங்கள் செய்து முடித்து காரிய வெற்றியும் அடைவீங்க. திடீர் மனம் வந்து தடுமாற்றம் அடையுங்க. அந்த மாதிரியான சமயத்தில் கூடுதல் கவனமாக செயல்பட பாருங்க. எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்க வேண்டாம். அதே போல் பெரியோர்களினுடைய ஆலோசனை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான சமயங்களில் உங்களுக்கு கை கொடுக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பற்றிய கவலை அதிகரிக்க அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கவனமாக பாடங்களை படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவுங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் பெருமாளை வழிபட அனைத்து வித நன்மைகளும் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கும், தைரியம் பிறக்குங்க. அதே மாதிரி ஸ்ரீரங்கநாதரை வணங்கி வர துன்பங்கள் விலகி இன்பங்கள் தேடி வரும். உங்களுக்குரிய அதிர்ஷ்ட கிழமை வளர்பிறை புதன் வியாழன், தேய்பிறை வியாழன் வெள்ளி.